மாலை அணிவித்து மரியாதை செலுத்த இருப்பவர்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தேனி கிழக்கு மாவட்டம் தேனி மண்டல செயலாளர் எஸ் செந்தில்குமார், தேனி மாவட்ட செயலாளர் மல்லர் பாலா, தேனி மாவட்ட தலைவர் வேந்தர் பாலா, தேனி மாவட்ட தொண்டரணி தலைவர் தர்மராஜ், தேனி மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜபாண்டி, தேனி ஒன்றிய செயலாளர் பாலமுருகன், தேனி மாவட்ட மாணவரணி செயலாளர் ராமு, ஆண்டிப்பட்டி ஒன்றிய செயலாளர் தங்கப்பாண்டி, பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் பசுபதி பாண்டியன், தேனி மாவட்ட தொண்டரணி செயலாளர் பாண்டீஸ்வரன் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி வருகின்றோம். தற்போது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேனி மண்டல செயலாளர் எஸ் செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் மண்டல மற்றும் தொண்டரணி உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
கல்வி தந்தை காமராஜருக்கு,
கல்வி தந்தை காமராஜருக்கு,
கல்வி தந்தை காமராஜருக்கு,
கல்வி தந்தை காமராஜருக்கு.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழின வேந்தர் தம்பிகள் நாங்கள்,
தமிழின வேந்தர் தம்பிகள் நாங்கள், தமிழின வேந்தர் தம்பிகள் நாங்கள்.
தமிழின வேந்தர் தம்பிகள் நாங்கள், தேனி மாவட்டத்திலே,
தேனி மாவட்டத்திலே,
தேனி மாவட்டத்திலே, செலுத்துகின்ற புகழ் வணக்கம், செலுத்துகின்ற புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
தேனி மாவட்டத்திலே செலுத்துகின்ற புகழ் வணக்கம், செலுத்துகின்ற புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
கல்வி தந்தை காமராஜருக்கு,
கல்வி தந்தை காமராஜருக்கு, கல்வி தந்தை காமராஜருக்கு.
கல்வி தந்தை காமராஜருக்கு, தேனி மாவட்ட நிர்வாகமே,
தேனி மாவட்ட நிர்வாகமே, தேனி மாவட்ட நிர்வாகமே, கல்வி தந்தை
தேனி மாவட்ட நிர்வாகமே, கல்வி தந்தை, காமராஜர் ஐயாவிற்கு, காமராஜர் ஐயாவிற்கு, தேனி மாவட்டத்தில், தேனி மாவட்டத்தில் திரு உருவ வெண்கல சிலை, திரு உருவ வெண்கல சிலை நிறுவிடு, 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 வெல்லட்டும், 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 தேனி மாவட்டத்தில் நடத்துகின்ற புகழ் வணக்கம் வெல்லட்டும்.
காமராஜர் ஐயாவுக்கு, காமராஜர் ஐயாவுக்கு. தேனி மாவட்டத்திலே, தேனி மாவட்டத்திலே திருவுருவ வெண்கல சிலை, திருவுருவ வெண்கல சிலை நிறுவிடு, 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 நிறுவிடு. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். தேனி மாவட்டத்தில் நடத்துகின்ற புகழ் வணக்கம் வெல்லட்டும்.